மாங்கனிக்கு பிரபலமான Krishnagiri மாவட்டத்தில் நடப்பாண்டில் 5 லட்சம் டன் மாங்கூழ் உற்பத்தியான நிலையிலும் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எதனால் மாங்கூழ் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டது, உற்பத்தியாளர்கள் வைக்கும் கோரிக்கைகள் என்ன என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
Krishnagiri மாவட்டத்தில் 50,000 ஹெக்டேர் பரப்பளவில் சுவை மிகுந்த அல்போன்சா, மல்கோவா, பெங்களூரா, காதர், நீலம் உள்ளிட்ட பல ரகங்களில் மாம்பழங்கள் சாகுபடி செய்யப்படுகின்றன. பெங்களூரா அல்போன்சா ரகத்திலிருந்து மாங்கூழ் தயாரிக்கப்பட்டு வெளிநாடு மற்றும் உள்நாட்டு தேவைகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நிகழாண்டில் சரியான பருவத்தில் மழை பெய்யாததாலும் பருவம் தவறிய பிறகு ஆலங்கட்டி மழை பெய்ததாலும் மா விளைச்சல் பாதிக்கப்பட்ட நிலையில் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா மாநிலங்களிலிருந்து மாம்பழங்களை கொள்முதல் செய்து மாங்கூழ் அரவை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பல்வேறு நாடுகளில் மாங்கூழ் உற்பத்தி அதிகரித்துள்ளதால் இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் மாங்கூழ் பாதிக்கப்பட்டுள்ளதாக உற்பத்தியாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
Krishnagiri மாவட்டத்தில் 50,000 ஹெக்டேர் நிலப்பரப்பில் மா சாகுபடி செய்யப்படுகிறது. கடந்த ஆண்டு மாவிளைச்சல் அமோகமாக இருந்தது. நடப்பு ஆண்டு மாவிளைச்சல் பருவமழை பொய்க்காததால் மாவிளைச்சல் கணிசமாக குறைந்து உள்ளது.
தற்போது இந்தியா மட்டுமின்றி தென்னாப்பிரிக்கா, China, Indonesia, Thailand, Mexico, Cambodia, Philippines, Brazil, Nigeria, Egypt, Australia உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலும் மாங்கூழ் உற்பத்தி செய்யப்படுகிறது. இதனால் இந்தியாவில் தயாரிக்கப்படும் மாங்கூழ்க்கான ஆர்டர்கள் படிப்படியாக குறைந்து தேக்கமடைந்து வருவதாக உற்பத்தியாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கான ஏற்றுமதி வரி மற்றும் சரக்கு கப்பல் கட்டணங்கள் 3 மடங்கு அதிகரித்துள்ளதால் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளதாக மாங்கூழ் உற்பத்தியாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இங்கு விலை உயர்வு ஏற்பட்டால் மா பழக்கூழ் ஏற்றுமதியும் குறைகிறது. இங்கு விளையப்படும் மாப்பழக்கூழ் அயல் நாடுகளில் அதிகமான வரவேற்பை பெற்றிருந்த காலம் போய் இன்று மாப்பழக்கூழ் தேக்கமடைய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
வெளிநாடு ஏற்றுமதி ஒவ்வொரு ஆண்டும் குறைந்து வரும் நிலையில் உள்நாட்டின் பயன்பாடு அதிகரிக்க மா குளிர்பானங்கள் தயாரிக்கும் நிறுவனங்களுக்கு மத்திய மாநில அரசுகள் சில கட்டுப்பாடுகள் விதிக்க வேண்டும். குறிப்பாக மா குளிர்பானம் தயாரிக்க பயன்படுத்தப்படும் மாங்கூழ் அளவு நிர்ணயம் செய்திட வேண்டும். இதனால் வாடிக்கையாளர்களுக்கு நல்ல தரமான குளிர்பானங்கள் கிடைக்கும் என உற்பத்தியாளர்கள் கூறுகின்றனர். விவசாயிகள் உற்பத்தி செய்யப்படும் மா விளைச்சலிலும் இனிப்பு, நிறம், வாசனை உள்ளிட்டவையின் தரம் குறைந்து வருவதாகவும் இதற்கு விவசாயிகள் கல்டார் முறையில் மா சாகுபடி செய்வதே காரணம் என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எனவே விவசாயிகள் கல்டார் முறையிலிருந்து இயற்கையான மா விவசாயத்திற்கு மாற வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
நாம் பல்வேறு நாடுகளுக்கு இங்கிருந்து நமது பழக்கூழ்களை ஏற்றுமதி செய்து 3500 கோடி அளவிற்கு அந்நிய செலாவணி ஈட்டப்பெற்றன மற்றும் 1500லிருந்து 2000 கோடி அளவிற்கு உள்நாட்டு வணிகமும் ஏற்பட்டது. தற்சமயம் கடந்த ஆண்டு இந்த மாப்பழக்கூழ் தேக்க நிலையில் உள்ளது. இந்த ஆண்டும் மாவும் விளைச்சலும் குறைவு, பல்ப்பு ஏற்றுமதியும் குறைவு.
மாங்கூழ் தயாரிக்கும் நிறுவனங்கள் 12 மாதங்கள் மின்கட்டணம் செலுத்த வேண்டிய நிலை உள்ளதாகவும், இந்த முறையை தவிர்த்து தொழிற்சாலைகள் இயங்கும் 3 மாதங்களுக்கு மட்டுமே மின்கட்டணம் வசூலிக்க வேண்டும் என மாங்கூழ் உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நமது தொழிற்சாலைகள் பயன்படுத்தப்படும் மும்முனை மின்சாரத்திற்கு HD line season போக 9 மாதத்திற்கு இந்த டிமாண்ட் சார்ஜிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும். Krishnagiri மாவட்டத்தை ஏற்றுமதி மண்டலமாக அறிவிக்க வேண்டும்.
அது மட்டுமின்றி மாங்கூழ் உற்பத்திக்கு GST விலக்கு அளிக்க வேண்டும் என்றும், மா சாகுபடியில் புதிய தொழில்நுட்பங்களை கண்டறிய வேண்டும் என்றும், அரசு சார்பில் மாங்கூழ் தொழிற்சாலைகளை உருவாக்கி மாம்பழங்களுக்கு அரசே உரிய விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்றும் மாங்கூழ் உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.